நீங்க ஹாப்பியா இருக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம், இங்க இருக்கிற கெட்டது எல்லாமே வைப் அவுட் பண்ணிட்டு நீங்க ஹாப்பியா இருக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம், இங்க இருக்கிற கெட்டது எல்லாமே வைப் அவுட் பண்ணிட்டு கடவுள்ன்றது ஒரு கண்ணாடி மாதிரி நினைச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, நான் எத்தனையோ ஜென்மம் எடுத்திருக்கேன். எத்தனையோ ஜென்மம் எடுக்கும் போது இன்னைக்கு காலையில அது தெரிஞ்சுக்கிற இந்த சித்தர்கள், முனிவரங்கள், இந்த ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் வந்து 1000 வருஷம் இல்லை, 10,000 வருஷம் இல்லை, அதுக்கு மேல கூட அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னா காரணம் அது தெரிஞ்சுக்கிற இந்த சித்தர்கள், முனிவரங்கள், இந்த ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் வந்து 1000 வருஷம் இல்லை, 10,000 வருஷம் இல்லை, அதுக்கு மேல கூட அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னா காரணம். பாயிண்ட் நம்பர் 2, பாடி கோஆபரேட் பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க.
ஆமாங்க sir. Oh okay sir, okay. Sorry sir, sorry sir.
எதுக்குன்னா நீங்க இல்ல அப்படி இல்ல, நீங்க பேசும்போது சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
Oh yes yes sir. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
கோஆபரேட் பண்ணல பண்ணல பண்ணலன்னா உடம்பு என்ன கேட்கணும், ஓகே கோஆபரேட் பண்ணக்கூடாதா அந்த மாதிரி.
பண்ணக்கூடாது. ஓ
So just leave it. அந்த ஸோ அங்கேருந்து நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே வரணும்.
ஓகே. என்னால முடியும் அப்படின்னு சொல்லி உட்காரணும்.
முடியும். பிரமிட்னா என்ன மீனிங்? பிரமிட் பைரா பிளஸ் அமிட். பைரானா ஃபயர்,
ஓகேங்க சார்.
அமிட்னா சென்டர். கரெக்டா நீங்க கேப் வைக்கும் போது இந்த உச்ச அந்த சஹஸ்ரார பாயிண்ட் வந்து கரெக்டா அந்த பிரமிட் சென்டருக்கு வந்துடும்.
ஓகே. ம். ஓகேங்க sir.
Pyramid itself will generate some heat ஆக்சுவலா.
ஓகே, ஓகேங்க சார்.
இதான் அதோட எனர்ஜி, அது எனர்ஜியோட டெம்பரேச்சர் அது. ஸோ அது நீங்க அதிகமா பாடி வாங்கும் போது.
ஓகே, ஓகேங்க சார்.
வணக்கம் மாஸ்டர்ஸ், என் பேர் வம்சி கிருஷ்ணா. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பவர் நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, ஆக்சஸ் பண்ணது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த உலகத்துல என்ன வேணாலும் நீங்க பண்ணலாம். நீங்க ஹாப்பியா இருக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய பேருக்கு உதவி பண்ணலாம், இங்க இருக்கிற கெட்டது எல்லாமே வைப் அவுட் பண்ணிட்டு நல்லதே நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். எந்த நோய் இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம், எல்லாமே தெரியும். அதுக்கு என்ன ப்ராக்டிஸ்னா, அதுக்கு என்ன பண்ணணும்னா மெடிடேஷன் தான் ப்ராக்டிஸ். ஓஷோ ஒரு புக்ல எவ்ரிபடி த புத்தான்ற ஒரு புக் இருக்கு. அந்த புக்ல ஒரு போயம் எழுதிருக்காரு. என்ன போயம்னா, அது இங்கிலீஷ்ல சொல்லிட்டு நான் அப்புறம் தெலுங்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன். I am the Buddha. Buddhahood is nothing but a mirror. And I have been traveling for the past thousands of lifetimes. And I have been collecting lot of dust on the mirror. Now the dust is disappeared. It doesn't mean that there is no mirror. Mirror is there beneath the layers and layers and dust, layers of dust. Meditation is the only way to clean the dust on the mirror. And mirror is again appeared and you are the Buddha. அதுக்கு என்ன மீனிங்னா, நான் தான் புத்தர், நான் தான் கடவுள். கடவுள்ன்றது ஒரு கண்ணாடி மாதிரி நினைச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, நான் எத்தனையோ ஜென்மம் எடுத்திருக்கேன். எத்தனையோ ஜென்மம் எடுக்கும் போது இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எத்தனை தாட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து 70,000 தாட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அந்த தாட்ஸ் எல்லாமே thoughts, feelings, emotions, different different belief systems. So இதெல்லாம் ஒரு டஸ்ட் மாதிரி நினச்சிக்கலாம். தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்ல நம்ம மைண்ட்ல இருக்கிறதுனால அது டெய்லி கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் இவ்வளோ கலெக்ட் பண்ணும்போது ஒரு நாள்ல 70,000 தாட்ஸ் வரும்போது ஒரு வாரத்துக்கு எவ்வளோ, ஒரு மாசத்துக்கு எவ்வளோ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ, ஒரு ஜென்மத்துக்கு எவ்வளோ, எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கோம். அத்தனை ஜென்மத்தோட மைண்ட்ல இருக்கிற அத்தனை தாட்ஸ் வந்து தாட்ஸ் நிறைய இருக்கிறதுனால அந்த தாட்ஸ்லயே அந்த தாட்ஸ் தான் நம்ம வாழ்க்கையா மாறி போயிடுச்சு. இங்கே கண்ணாடி எங்க காணாம போயிடுச்சு. கண்ணாடி மேல தூசி பட்ட மாதிரி நம்ம கடவுள் நமக்குள்ள இருக்கிற அந்த பவர் சுத்தி வந்து இந்த தாட்ஸ் கம்ப்ளீட்டா ஃபாக் மாதிரி சுத்தி இருக்கு. ஒரு பல்பு சுத்தி ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் போட்டீங்கன்னா அந்த பல்ப்ல இருந்து வர வெளிச்சம் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ மெடிடேஷன் பண்ண பண்ண என்ன ஆயிடும்னா, அந்த நம்ம மைண்ட்ல இருக்கிற டஸ்ட் எல்லாம் கிளீன் பண்ற மாதிரி அந்த பல்பு சுத்தி பிளாக் பெயிண்ட் போட்டீங்களா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ற மாதிரி. பிளாக் பெயிண்ட் எடுக்க எடுத்து எடுக்க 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 ஆட்டோமேட்டிக்கா வெளிச்சம் வெளியில எப்படி வருமோ, நம்ம மைண்ட்ல இருக்கிற தாட்ஸ் எப்போ ஜீரோ ஸ்டேட்டுக்கு நம் தாட்ஸ் இல்லாத ஸ்திதி எப்போ வருமோ அப்போதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீரோ ஸ்டேட் போகும்போது தான் நமக்குள்ள இருக்கிற கடவுள் நம்மளுக்கு தெரிய வருவார். நீங்க தான் கடவுள்ன்ற விஷயம் அப்போ உங்களுக்கு பிராக்டிக்கலா தெரிய வந்துடும். அது நான் தான் கடவுள்ன்றது என்ன சொல்றேன்னா, நான் தான் ஆன்மா, நான் உடம்பு கிடையாது, உடம்புக்குள்ள இருக்கிறேன் அன்ற அவேர்னஸ் உங்களுக்கு வரும். அதுக்கு ஒரு பிராக்டிஸ் தான் மூச்சு மேல கவனம். அது தெரிஞ்சுக்கிற இந்த சித்தர்கள், முனிவரங்கள், இந்த ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் வந்து 1000 வருஷம் இல்லை, 10,000 வருஷம் இல்லை, அதுக்கு மேல கூட அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னா காரணம் அதுதான்.
ஸோ இன்னைக்கு இது ஸ்மால் பிரீஃப் அபவுட் மெடிடேஷன். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், ஏதாவது கேள்வி இருந்தாலும் நீங்க கேட்கலாம். நீங்க எவ்வளவு கேள்வி கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு சப்ஜெக்ட் வரும்.
Why head turns down while doing meditation அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார்.
மெடிடேஷன் பண்ணும்போது சில பேருக்கு வந்து தலை கீழே போயிடும், தலை மேலே போயிடும், சைட்ல போயிடும், எப்படி வேணாலும் இருக்கட்டும். அது வந்து ஒருத்தருக்கு மாறும். அது தெரிஞ்சுக்கிற இந்த சித்தர்கள், முனிவரங்கள், இந்த ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் வந்து 1000 வருஷம் இல்லை, 10,000 வருஷம் இல்லை, அதுக்கு மேல கூட அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்கன்னா காரணம் டவுன் ஆயிடும். அது ஒரு காரணம் இருக்கும். ரெண்டாவது காரணம் என்னது, ஆட்டோமேட்டிக்கா எப்போ நீங்க பாடி சென்ஸ் இல்லாம, டைம் சென்ஸ் இல்லாம இருக்கிறீங்களா, அப்போ almost will be like theta state இல்லை டெல்டா ஸ்டேட்ல. அப்போ உங்களுக்கு பாடி கான்சியஸ்னஸ் இருக்காது, பாடி அவேர்னஸ் இருக்காது. அப்போ பாடி எப்படி எப்படி வசதி, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் இது தலை கீழே போயிடும். அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் இருக்கலாம். பட் எது நடந்தாலும் சில பேருக்கு வந்து இப்படி பாடி ஊடி இது ஆடிட்டே இருக்கும், என்னமோ கிரைண்டர் சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். எது நடந்தாலும் கம் பேக் டு பிரெத், மூச்சு மேல கவனம் பண்ணுங்க. எது நடந்தாலும் அலோவ் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணுங்க. என்ன எப்படி வேணாலும் பாடி அது பாடிக்கு ஃபிளெக்சிபிளா மூவ் ஆகட்டும், பரவாயில்ல விடுங்க. அது அந்த உடம்புக்கு என்ன தேவையோ அதை ஆட்டோமேட்டிக் அப்சர்வ் பண்ணுங்க மெடிடேஷன். சில டைம்ல எனர்ஜி அதிகமா வந்துகிட்டே இருக்கும், உங்க பாடியை கொஞ்சம் ரொம்ப லைட்டா இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும். ரெண்டு விதம் இருக்கும், லைட்டா இருக்கும், ரொம்ப ஹெவியா கூட இருக்கும். எனர்ஜி அதிகமா நீங்க ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப ஹெவியா இருக்கும். பாடி நிறைய எனர்ஜி ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே நீங்க ஒரு என்ன ஏர்ல ஃப்ளோட் ஆகுற மாதிரி இருக்கும், லெவிடேட் ஆகுற மாதிரி இருக்கும். எது இருந்தாலும் ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுங்க, விட்னஸா இருங்க. Thank you masters.
Murali Krishnan sir from Coimbatore, please unmute பண்ணிட்டு பேசுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ நான் வந்து மியூசிக் போட்டு தான் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
எஸ் சார்.
இப்போ தாட்லெஸ் ஸ்டேஜ் வர்றதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆகுது. அந்த 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு வந்து ஜீரோ தாட்ஸ் இருக்கு. அந்த சமயத்துல வந்து நான் வந்து மூச்சையும் கவனிக்காம மியூசிக்கு மேலையும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அது கண்டினியூவா என்னால் இருக்க முடியலையே மாஸ்டர்.
இல்ல, அது பிராக்டிஸ்ல வந்துடும் சார். ஸ்லோவா நீங்க ஸ்கிட் ஆயிடுவீங்க, ஸ்கிப் ஆயிடுவீங்க. மூச்சு மேல கவனம்ன்றது கூட ஒரு தாட் தானே, மியூசிக் மேல ஃபோக்கஸ் பண்றது கூட ஒரு தாட் தானே.
Okay okay.
அதுல இருந்து கூட ஸ்லோவா உங்களுக்கு தெரியாம நீங்க அப்படியே ஸ்கிப் ஆயிடுவீங்க.
Ah okay sir, okay.
அந்த ஆக்சுவலா நீங்க தாட்லெஸ் ஸ்டேட் போற டைம்ல உங்க மைண்ட வேலை இது ரிகக்னைஸ் பண்ணாது. ஆக்சுவலா ரெகக்னைஸ் பண்ணாத மைண்டு தானே.
ஓ! Yes, yes.
நான் ஒரு வாட்டி ப்ராக்டிஸ்ல நான் ஒரு கண்டினியூஸா ஒரு 36 ஹவர்ஸ் மெடிடேஷன்ல உட்கார்ந்தேன். அந்த 36 ஹவர்ஸ் வந்து எனக்கு 36 ஹவர்ஸா தெரியல, ஜஸ்ட் ஒரு 5-10 மினிட்ஸ் மாதிரி தான் இருந்தது.
ஓ! சரிங்க சார்.
என்னன்னா ஒரு 5 ஜஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு 5 மினிட்ஸ் 5-10 மினிட்ஸ் தான் மைண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம பிரெயின் வந்து பீட்டால இருந்து ஆல்பா, ஆல்பால இருந்து தீட்டா, அந்த டிரான்சிஷன் மாறிட்டே போயிடும் இல்லையா? அந்த மொமெண்ட்ல வரைக்கும் தான் மைண்ட் இருக்கும். ஒன்ஸ் நீங்க தீட்டா தாண்டிட்டீங்கன்னா உங்க அவேர்னஸ் பாடி சென்ஸ் இருக்காது, பாடி சென்ஸ் இருக்காது, டைம் சென்ஸ் இருக்காது.
Okay sir. Okay.
அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிடும், நீங்க அந்த 1 ஹவர் உட்கார்ந்தாலும் 1 ஹவர் மாதிரி தெரியாது உங்களுக்கு. 1 ஹவர் மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் ப்ராக்டிஸ் இன்னும் நிறைய தேவைப்படும் அர்த்தம். நீங்க 1 ஹவர் உட்கார்ந்தாலும் உட்கார்ந்தது 10 மினிட்ஸ் மாதிரி தான் இருக்குன்னா then your அது உங்களுக்கு 50 மினிட்ஸ்ல நீங்க 15 மினிட்ஸ் நீங்க மெடிடேஷன் உட்கார்ந்ததுன்னு அர்த்தம்.
சரிங்க சார், சரிங்க sir. Okay sir. Okay, okay.
எப்போ மைண்ட் எங்க மைண்ட் ஜீரோ ஆகுதோ அங்கேதான் உங்க மெடிடேஷன் கவுண்டே ஸ்டார்ட் ஆகுது.
Okay sir. Okay.
Right sir.
Sir, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
Yes sir.
அதான் வந்து இப்போ வந்து பாடி எனக்கு வந்து 60 இயர்ஸ் ஆகுது. பாடி வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ that நான் வந்து எந்த டைம் உட்கார்ந்தா அந்த மாதிரி நான் கண்டினியூவா ஒரு 2 ஹவர்ஸ் ஆர் 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி போக முடியும்னு ஏதாவது ஒரு ஹிண்ட் தர முடியுமா சார்?
சார் டைமிங்ன்றது whichever you feel comfortable நீங்க உட்காருங்க. டைரக்ஷன்ன்றது whichever you feel comfortable நீங்க உட்காருங்க. ரூம் நீங்க மெடிடேஷன்ல உட்கார டைம்ல மேக் ரூம் வந்து கொஞ்சம் நிறைய தூப் ஸ்டிக் போட்டு இல்ல கற்பூரம் போட்டுட்டு சுத்தி ஒரு நல்ல ஸ்மெல்லு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. So body automatic Comfort ஜோனுக்கு போயிடும்.
Okay sir.
பின்னாடி தலைக்காணி வச்சுக்கோங்க.
Okay sir. Okay sir.
So எப்படி உட்கார்ந்தா உங்க உடம்பு ரொம்ப நேரம் உட்கார முடியும்ன்ற பார்த்துட்டு நீங்க அந்த போஸ்டர்ல உட்காருங்க. Point number 2, body cooperate பண்ணலன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க.
Okay sir. ஆமாங்க sir. Oh okay sir. Okay. Sorry sir. Sorry sir.
எதுக்குன்னா நீங்க இல்ல இல்ல அப்படி இல்ல, நீங்க பேசும்போது சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
Oh yes yes sir. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
கோஆபரேட் பண்ணல பண்ணல பண்ணலன்னா உடம்பு என்ன கேட்கணும், ஓகே கோஆபரேட் பண்ணக்கூடாதா அந்த மாதிரி.
பண்ணக்கூடாது.
So just leave it. அந்த ஸோ அங்கேருந்து நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே வரணும்.
ஓகே. என்னால முடியும் அப்படின்னு சொல்லி உட்காரணும்.
முடியும். உங்க உடம்பு அது ரெடியா இருக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு.
Okay sir. Yes sir. Yes sir.
Yeah, next கிளாஸ்ல இன்னும் டீட்டெயிலா நம்ம போலாம்.
Okay sir. Thank you sir. Thank you.
Thank you sir.
Sir வணக்கங்க சார்.
வணக்கம் சார்.
செஷன் நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நன்றிங்க sir.
Thank you sir.
Sir, pyramid போட்டு நான் இப்போ மெடிடேட் பண்ணிட்டேன் சார். ஒரு கடந்த ஒரு 60 நாட்களா பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
தலை வந்து ரொம்ப சூடாகிற மாதிரி இருக்குங்க சார். ஆரம்பிக்கும் போது தண்ணி குடிச்சிட்டு தான் ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்
முடிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டு தான் எழுந்திரிச்சிட்டு தண்ணி குடிச்சிடுறேன். ஆனா எனக்குள்ள முன்னாடி இருந்ததுக்கும் மெடிடேட் பண்ணாம இருந்ததுக்கும் இப்ப மெடிடேட் பண்றதுக்கும் தலையில இந்த ஸ்கேல்ப்ல இந்த டேண்ட்ரஃப் சொல்லுவாங்க இல்லைங்க சார், அந்த மாதிரி ரொம்ப ஒயிட்டா டெட் செல்ஸ் மாதிரி ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க சார். தலை அரிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 2 டைம்ஸா இப்போ பிரமிட் போட்டு மெடிடேட் பண்ணும்போது அந்த உச்சி இருக்கு இல்லைங்க சார், தலை உச்சி இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து ஒரு விதமான ஒரு சூடு மாதிரி, அது என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனா அரிக்கிற மாதிரியும் இல்லை, கையை வைக்கணும்னு தோணல, ஆனா சூடு மாதிரி ரொம்ப ஒரு சூடாகிற மாதிரி இருந்துச்சுங்க சார்.
ஆமா. ஆ
இப்போ இதுக்கு என்ன பண்றதுங்க சார்?
இல்ல இல்ல, அது ப்ராசஸ் ரைட். அது ஆக்சுவலா நீங்க கேப் போடுறீங்க இல்லையா, பிரமிட்னா என்ன மீனிங்? பிரமிட் பைரா பிளஸ் அமிட். பைரானா ஃபயர்,
ஓகேங்க சார்.
அமிட்னா சென்டர். கரெக்டா நீங்க கேப் வைக்கும் போது இந்த உச்ச அந்த சஹஸ்ரார பாயிண்ட் வந்து கரெக்டா அந்த பிரமிட் சென்டருக்கு வந்துடும்.
ஓகே. ம். ஓகேங்க sir.
Pyramid itself will generate some heat ஆக்சுவலா.
ஓகே, ஓகேங்க சார்.
அதோட எனர்ஜி, அது எனர்ஜியோட டெம்பரேச்சர் அது. ஸோ அது நீங்க அதிகமா பாடி வாங்கும் போது கொஞ்சம் ஹீட்டா மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓகேங்க சார்.
அது ஸ்டார்டிங்ல தான், கொஞ்ச நாள் தான். ஏன்னா உங்களோட எனர்ஜி பாடி இது வரைக்கும் அந்த அளவுக்கு எனர்ஜி வாங்கல. இப்போ நீங்க you're forcing it ஆக்சுவலா.
ஓகே, ஓகேங்க சார்.
இப்போ நீங்க அதிகமான எனர்ஜி வாங்குறதுக்கு நீங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
அதனால ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும்.
ம். சரிங்க சார், சரிங்க சார்.
யா லைக் you know ஸ்டார்டிங்ல எக்ஸசைஸ் பண்ணும்போது அப்போ கொஞ்ச நாள் பாடி பெயின் வரும் இல்லையா, அந்த மாதிரி.
ஆமா, ஆமாங்க sir.
As simple as that.
Okay sir. இப்ப நம்ம இதையே எடுத்துக்க தேவையில்ல. அத பத்தி எதுவும் யோசிக்க தேவையில்ல இல்லைங்க சார்?
அதை பத்தி யோசிக்க வேண்டாம்.
ஓகே, ஓகேங்க sir.
You are in the right track boss.
Okay, ஓகேங்க சார். Thank you sir. அடுத்த கேள்விங்க சார்.
Thank you.
கால் அடிக்கடி மரத்து போற மாரி இருக்குங்க சார். சேர்ல உட்காந்து பண்ணும்போது கம்ஃபர்டபுளா இருக்கிற மாரி இருக்கு.
ஆ
தரையில உட்காந்து பாய் போட்டோ அல்லது ஒரு மேட் போட்டோ உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணும்போது கால் மரத்து போற மாரி இருக்குங்க சார். ஒரு 30 மினிட்ஸ் அந்த மாரி மேல போய் உட்காரும்போது, அல்லது 1 ஹவர் உட்காரும்போது. சில நேரங்கள்ல 2 ஹவர்ஸ் உட்காரும்போது கூட எதுவுமே தெரிஞ்சுக்கல.
ம்
வலியே இல்ல. ஆனா சில நேரங்கள்ல ஒரு 1/2 அன் ஹவர் உட்கார்ந்தாலும், 1 ஹவர் உட்கார்ந்தாலும் அந்த மாரி இருக்குங்க சார்.
நீங்க 2 ஹவர்ஸ் உட்காரும் போது அது எங்க உட்கார்ந்தீங்க, எப்படி உட்கார்ந்தீங்கன்னு பாருங்க.
ம்.
அங்கே your body is comfortable.
ஓகேங்க sir.
So make yourself comfortable sir. ஒரு பெட் மேல நல்ல சப்போர்ட் எடுத்து கூட நீங்க பண்ணுங்க.
ஓ ஓகேங்க சார்.
ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு பழகிடும். நீங்க எப்படி உட்கார்ந்தாலும் வந்துடும்.
ஓகே, ஓகேங்க சார்.
யா, அது போக போக என்ன ஆயிடும்னா, your body is not a matter, your mind is not a matter.
ஓகேங்க sir.
ஏன்னா உங்களுக்கு பாடி சென்ஸ் இருக்காது, மைண்ட் சென்ஸ் இருக்காது, டைம் சென்ஸே இருக்காது.
ஓகே, ஓகேங்க சார். ஓகேங்க sir.
So will be shifted into the alternative altered state of consciousness. அந்த ஸ்டேட்ல இருக்கும்போது நீங்க 10 நாள் 20 நாள் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு ஒண்ணுமே டைமே தெரியாது.
ம், ம். ஓகேங்க சார்.
Yes sir.
அப்ப அடுத்ததுங்க சார், இப்போ நான் நேரமா ஏர்லியரா எந்திரிச்சு ஒரு 4 o'clock எழுந்திரிச்சு மெடிடேட் பண்ணணும்னு சொல்லி சில நேரம் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும் சார். ஆனா சில நேரம் பண்ணும்போது ஐஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரெட்டிஷ் ஆயிட்டு தூக்கம் பத்தல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க சார்.
ம்.
சில சில நேரம் அந்த மாதிரி இருக்கு. ஒரு 2 டேஸ் இடையில விட்டுட்டேன், பண்ணாம விட்டுட்டேன்.
ஓகே ஓகே.
பண்ணாம விட்டுட்டு திரும்ப 4 o'clock எழுந்திரிச்சு திரும்ப பண்ணும்போது கண்ணுலாம் ரொம்ப ரெட்டிஷ் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க சார்.
மேபி அந்த டைம்ல தாட்ஸ் ஏதாவது இருந்ததா?
இருந்துச்சுங்க சார். அப்போ வந்து பிரமிடு போடாம பண்ணேன். ஒரு மாதிரி தாட் இருந்துச்சு. பிரமிடு போட்டு பண்ணும்போது ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருந்துச்சுங்க சார். ஆனா கேப் விட்டுட்டு பண்ணேன்.
அதான்
கேப் விட்டுட்டு பண்ணதுனால எனக்கு அப்படி தெரிஞ்சதுங்க சார். ஆனா.
அதான் கன்சிஸ்டன்ஸா பண்ணும்போது, கண்டினியூஸா ரெகுலரா பண்ணும்போது உங்க இதெல்லாம் ஸ்டார்டிங் சார்.
ம்.
இதெல்லாம் அதை பத்தி நத்திங் டு வரி.
ஓகே, ஓகேங்க சார். சரிங்க சார்.
ஒரு நாள் செட் ஆயிடும், ஒரு நாள் செட் ஆகாது. It doesn't matter. But again ப்ராக்டிஸ்ல சில டைம்ல மூடு இருக்கும், சில டைம்ல மூடு இல்லாம இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி.
ஓகேங்க சார்.
But nothing to worry because அதெல்லாம் தாண்டி போகணும்.
அதான் கம்பல் பண்ணி பண்ற மாதிரி தான் இருக்குங்க சார்.
அது ஈவன் அது கூட தாட்டு தானே.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க sir.
Yes,
Okay. Thank you sir. Thank you sir.
thank you, thank you.
So அடுத்து பேரு என்னன்னு புரியல. ஸோ நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, ப்ளீஸ்.
சார், வணக்கம் சார். நான் வந்து புஷ்கர், காஞ்சிபுரம் பூங்கொடி.
எங்க இருந்து பேசுறீங்க? ஓகே.
புஷ்கர்
வணக்கம்.
சொல்லுங்க மேடம்.
இங்க வந்து ஒரு வாரமா ஒருத்தர் சொல்லி கொடுத்துங்கிறேன் சார். ஒருத்தர் 10 லேடிஸ் வராங்க.
ம்
அவங்க நானே அவங்க இடத்துக்கு போயிட்டு சொல்லி கொடுக்குறேன்.
ம்
அவங்க என்ன பண்ணாங்க, மூச்செல்லாம் எனக்கு தெரியாது, கம்முன்னு உட்காந்துங்கிறேன்னாங்க.
ம்
அந்த மியூசிக்கு பத்ரி சாரோட மியூசிக் அரை மணி நேரம் போட்டு உட்கார வைக்கிறேன்.
ஆ
அதுக்கு மேல நீ ஏதோ வேணா இந்த அரை மணி நேரம் அங்கே உட்காடுறோம், அப்புறம் என்ன நடக்குதோ சொல்றேன் அப்படின்றாங்க. நான் மூச்சை கவனின்னா அதெல்லாம் தெரியாது, உட்காருவோம் அதான் பண்ணுவோன்றாங்க.
ம்
அதனால இப்ப அவங்க இஷ்டத்துக்கே ஒரு வாரம் போயின்னு இருக்கேன்.
ம்.
அதான் நாளைக்கு வந்து நான் மௌனம் பேச மாட்டேன். மறுநாள் இது மாதிரி சொல்லலாமான்ங்கிறேன். மூச்சை வந்து கொஞ்சம் கவனிங்க, மூச்சை நல்லா இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லலாமான்ங்கிறேன். ரொம்ப நம்ம என்ன ப்ரெஸ் பண்ணா எங்க நின்னுடுவாங்களோன்னுக்குது. இப்பதான் அவங்களே கூப்பிடுறாங்க. ஆனா நீங்க வாங்க, எது எது வேணா அங்க உட்காந்துங்கிறோம் உங்களுக்கோசம் கோயில்ல.
இல்ல இல்ல, மூச்சு கவனம் பண்றது தெரியாதுன்னு இல்லை, அவங்களுக்கு புரியாம இருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
இப்படி இப்படி விரல் இப்படி வச்சுக்கோ, ஒரு நிமிஷம், விரல் இப்படி வச்சுக்கோன்னு சொல்லுங்க.
அதுக்குதான் அவங்க இஷ்டத்துக்கே முதல்ல விட்டுட்டேன் ஒரு வாரம். ஆ ஆ
உங்களுக்கு சொல்லும் போது மூச்சு இழுக்கும் போது வெளியில விடும்போது உங்களுக்கு விரலுக்கு தெரியும் இல்லையா காத்து.
ஆ ம் ம். ஆமா. ம் ம்.
அப்புறம் விரல் எடுத்துட்டு அந்த மூச்சு வரப்போற மூச்சு மட்டும் கவனிங்கன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அதுதான் கவனிக்கணும், மூச்சு கவனிக்கணும்ன்றது நீங்க அதுதான் அவங்களுக்கு புரியல, என்ன எப்படி பண்ணணும்னு புரியாம இருக்கும்போது இந்த மாதிரி டெக்னிக் சொல்லுங்க.
ம் ம். சரி சார்.